வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு achumurukku தாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நிறைய பேர் வந்து இது கஷ்டன்றாங்க. பழகிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த achumurukku வந்து அந்த அச்சு வந்து பழகிடுச்சுன்னா ஈஸியாக செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 1 கப்பு பச்சரிசி மாவு. நான் வந்து இந்த கப்பில் தாங்க எல்லாத்தையுமே அளந்து எடுத்திருந்தேன். அதனால் இதில் 1 கப் பச்சரிசி மாவு, அரை கப் சர்க்கரை, அரை கப் மைதா, அப்புறம் ஒரு 4-5 ஸ்பூன் வந்து எள், இந்த பக்கம் ஏலக்காய். இப்போ மாவை நம்ம கலக்கிடலாம். எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் புட்டு மாவை மட்டும் எடுத்துக்காதீங்க, அது சரிப்பட்டு வராது, நர நரன்னு இருக்கும். நல்லா மையாக அரைச்சிருப்பாங்க இல்லைங்களா, நைஸாக இருக்கிற பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. இப்போது பச்சரிசி மாவு, இந்த பக்கம் மைதா மாவு, சர்க்கரை. நல்ல சர்க்கரை அரை கப் எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அப்புறம் எள், உங்களுக்கு தேவைப்படுற அளவு எள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். 1 கப் பச்சரிசி மாவு, அரை கப் மைதா மாவு, அரை கப் சர்க்கரை. வேணும்னா நீங்கள் கார்ன் மாவோட 1/4 கப் சேர்த்துக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறமே நம்ம விஸ்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மெதுவாக கலந்துக்கோங்க. தண்ணி அதிகமாக ஆயிடுச்சுனாலும் நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம், அதில் கூட மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி கொடுத்துருங்க. நல்லா கலக்கணும், இல்லைன்னா அடியில் இதுவாகும். இதுக்கு குட்டி குட்டி டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா பச்சரிசி மாவோ மைதா மாவோ எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் உங்களுக்கு வந்து கட்டி புட்டி ஆகக்கூடாது. அந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். ஒவ்வொரு வாட்டியும் achumurukku போடும்போது ஒரு 2 achumurukku போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த விஸ்கு வச்சு மேல் மாவும் கீழ் மாவும் மேலே வரா மாதிரி நம்ம அடித்து எடுத்துக்கணும். achumurukku அச்சை வந்து நம்ம எப்படி பழக்கணும் அப்படின்னா, நீங்கள் புதுசாக அச்சு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து நான்ஸ்டிக் தான் வச்சுருக்கேன். இரும்பில் நான்ஸ்டிக் கோட்டிங்கு. இதை ஒரு நாள் முழுக்க நைட்டு ஓவர் நைட்டு இந்த மாதிரி ஊற விட்டு எடுத்துருங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவும் வரும். ஒரு 2-3 அச்சு வந்து இதுவாக இருக்கும் உங்களுக்கு achumurukku. அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு பழகிடும். இந்த மாதிரி தாங்க பழக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சிடணும் எண்ணெயில். ஒரு 2 டேஸ் ஊறினா கூட ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அச்சை ஊற வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கழுவ தேவையில்லை, நல்லா ஊறி இருக்கும். இது ஏற்கனவே நான் வந்து பழக்கின அச்சு தான். இப்போ பார்த்திங்கன்னா achumurukku நான் எண்ணெய் ஏற்றிட்டேன். நல்லா சுடணுங்க. சுட்டால் தான் அந்த கோட்டிங் வந்து உங்களுக்கு ஒட்டும். இப்போது இதில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், பார்க்கலாம். இது எப்படி செக் பண்ணுறதுனா, நல்லா உள்ளே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு கோட்டிங் ஆகணும். அப்போ தான் achumurukku அதில் ஒட்டும். இந்த மாதிரி கோட்டிங் ஆகலைன்னா தண்ணி நிறையா இருக்குதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் வந்து தண்ணி இது கொஞ்சம் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வடை எடுப்போம் இல்லைங்களா, அந்த கம்பி, அப்புறம் ஸ்பூனு ஃபோக் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒட்டி இருந்ததுன்னா நம்ம லைட்டாக டச் பண்ணி இப்படி லைட்டாக எடுத்து விட்டோன்னா அது வந்துடும். எண்ணெய் வந்து இதில் கொஞ்சமாக, அதாவது இந்த achumurukku இந்த எண்ணெயில் முழுகிற அளவு நம்ம எண்ணெய் இருக்கணும். கொஞ்சம் குழிவான கடாயை எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு குழிவான பாத்திரமும் வேணும். ஒவ்வொரு வாட்டியும் பண்ணும்போதும் நீங்கள் இந்த மாதிரி விஸ்கு வச்சு பண்ணுறது நல்லது. இது இருக்கட்டும், பார்க்கலாம். திகு திகுன்னு காய விடக்கூடாதுங்க. நல்லா சிம்மில் வச்சு மெதுவாக அது வந்து சூடேறணும். எண்ணெயும் அப்போ தான் சூடேறும். ஒரு 3 நிமிஷம் அதை ஹீட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெயில் காஞ்சிடுச்சு. எண்ணெயும் காய ஆரம்பித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை நல்லா கலக்கி கொடுத்துருவோம். கலக்கி கொடுத்துட்டு பாருங்கள், இதை எடுத்துட்டு பாதி தான் நீங்கள் முக்கணும். பாருங்கள், இப்படியே எடுத்து எண்ணெயில் போடணும். பாருங்கள், இப்படியே எடுத்து கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கோங்க. அப்படியே அது வெந்தோடனே அப்படியே கலண்டு வந்துடும்.
அப்படியே மெல்லமாக ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே தட்டி விட்டுருங்க. நல்லா மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த இதை நம்ம அச்சில் பாதியாக முழுகிக்கோங்க. பழக பழக அது அப்படியே கீழே வந்துடும். வெந்ததை எடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் வேக வேண்டாங்க, சீக்கிரமாக வெந்துடும். எடுத்துடலாம். எடுக்கும்போது கவுத்து போட்டு எடுங்க. அப்படியே ஒவ்வொன்றா இப்படி விட்டு விட்டு ஒவ்வொன்றா போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், 1 2 புதுசாக பண்ணுறவங்களுக்கு அந்த 1 2 வந்து இதுவாக வரும். அதுக்கப்புறம் போக போக பழகிடும்.
அப்புறம் achumurukku ரெடி ஆகிடுதுங்க. நடுவில் பொண்ணுங்க பையன் எல்லாமே ஃபோனு அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி நான் பண்ணி ஒரு வழியாக முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.